அபயம் கந்தா அபயம் அவயமென்றலருகிறேன் அமைதியை வேண்டி அருமுகாவாவென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராக்கேள் அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவா வேண்டியதுன்னருளே அருள்வதும் கடனேயா முன்னருளாலே உன் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை கருளிடப்பா அஜபை வழியிலே இருத்திவிடு க்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்தேனில் அவ்வருளே நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவபுண்ணியத்தோடு பரலோ